ரேட் என்ன சொல்றாரு இல்லையா?
ஐயா, இன்னும் கொஞ்சம் கரெக்டாக 5 நிமிஷம் போய்
தங்கவயலில் மிகப்பெரிய ஒரு பந்து போராட்டத்தை ஹாஸ்பிட்டலுக்காக நடத்துவோம் என்கிற 150 பெட் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் இந்த KGF general hospital. இதை போராடி பெற வேண்டிய வேலையை தங்கவயல் எம்எல்ஏ செய்யவில்லை வாயிலே அவர் சொல்லியிருக்கிறது. ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்குது, ரெண்டு இருக்குது, பிளஸ் எம்எல்ஏ ஒன்று கொடுத்துக்கிறாங்கன்னு அவர் சொன்னாரு. அதுல கோலாருக்கு 700 ரூபாய் கட்டணும், பெங்களூருக்கு 2000 ரூபாய் கட்டணும், பிபிஎல் கார்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இலவசம்னு சொல்றாரு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வரவெல்லாம் பிபிஎல் கார்டு ஹோல்டர் தான். ஆனா இங்க வந்து காசு வாங்கி இருக்கிறாங்கன்றது இன்னைக்கு எல்லா விதத்திலையும் தெரியுது. 150 பெட் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் இந்த KGF general hospital. 30 bed இருக்கக்கூடியது இடி ஹாஸ்பிட்டல். 100 பெட் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல். ஆனா இது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டஸ் கொடுக்க வேண்டிய ஹாஸ்பிட்டல். இதை போராடி பெற வேண்டிய வேலையை தங்கவயல் எம்எல்ஏ செய்யவில்லை என்பது ஆதாரப்பூர்வமாக ஆய்வின் அடிப்படையிலே KGF தங்கவயலுடைய எம்எல்ஏ கண்துடைப்பாக அவர் பேசி வருகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு தெரிகிறது. எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு ஹாஸ்பிட்டல ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டஸ் கொண்டு போக வேண்டிய, அதுக்காக போராட்டம் பண்ண வேண்டிய ஒரு எம்எல்ஏ அதை செய்யல அப்படின்றது வெளிப்படையா இது தெரியுது. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேட்மெண்ட் இல்ல. எங்களுடைய இன்ஸ்பெக்ட் பண்ணி ஆய்வுல கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ல இந்த ஸ்டேட்மெண்ட். அதனால save KGF United front இந்த அடிப்படை வசதிகளை இந்த ஹாஸ்பிட்டலில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையின் அடிப்படையில் இந்த மாநிலத்தினுடைய ஹெல்த் மினிஸ்டர் மரியாதைக்குரிய தினேஷ் குண்டுராவ் அவர்களை விரைவில் இன்னும் ஒரு 4-5 நாள்ல நாங்க அவரை சந்திச்சு எல்லா விதமான ரிப்போர்ட்டையும் அவர்கிட்ட சப்மிட் பண்றோம். வர குளிர்கால கூட்டத்தொடர்ல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஏற்படுத்தப்படலைன்னு சொன்னா KGFல இருக்கக்கூடிய தங்கவயல் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி தங்கவயலில் மிகப்பெரிய ஒரு பந்து போராட்டத்தை ஹாஸ்பிட்டலுக்காக நடத்துவோம் என்கின்ற எச்சரிக்கையோடு இவ்வளவு நேரம் எங்களோடு வந்து ஆய்வு நடத்த அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.